الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. وقال النبي صلى الله عليه وسلم: يا ابن الخطاب، اذهب فناد في الناس إنه لا يدخل الجنة إلا المؤمنون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين إلى يوم الدين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தாலா நம்மை இந்த உலகத்தில் மிக சிறந்த நியமத்துகளுடன் படைத்திருக்கிறான். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாக்கியங்களை எல்லாம் நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்ப்போமே ஆனால் அவை அனைத்துமே பெரும் பெரும் பாக்கியங்களாக இருக்கின்றன. அல்லாஹ் தாலா நம்மை தன்னுடைய ஹலீஃபாவாக ஆக்கியிருக்கிறான். ஹலீஃபா என்று சொன்னால் பிரதிநிதி. அதில் நம்ம விளங்கணும் அப்படின்னு சொன்னா, பள்ளியில இமாம் தொழுகை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இமாமுக்கு உழுவை முறிக்கக்கூடிய ஏதேனும் ஒரு காரியம் நடந்துருச்சு, அப்ப அவர் தொடர்ந்து தொழுகையை நடத்த முடியாது. அவர் தொழுகையை ஒழு செய்யறதுக்காக திரும்ப போய் ஆகணும். அப்ப தனக்கு பதிலாக வேறு ஒரு நபரை, பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இமாமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த நபரை தன்னுடைய இடத்துல நிப்பாட்டிட்டு இப்ப இமாம் ஒழு செய்ய போயிடுவார். இந்த இமாமுக்கு பகரமா யார் இப்ப தொழு வைக்கிறாரோ அவருக்கு பேர் தான் ஹலீஃபா என்று சொல்வார்கள். இந்த ஹலீஃபாவுக்கு இப்பொழுது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வந்துடும் அப்படின்னு சொன்னால், இமாமுக்கு என்ன முக்கியத்துவமோ அந்த முக்கியத்துவம் இப்ப வந்துடும். இதுவரைக்கும் இமாமை பின்பற்றி தொழுத அந்த தொழுகையாளிகள் இப்பொழுது இந்த ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய இந்த இவரை பின்பற்றி தொழுவது கட்டாயமாயிரும். இவர் ருக்கு செஞ்சாதான் மற்றவங்க ருக்கு செய்யணும், இவர் ருக்குவிலிருந்து எழுந்தால்தான் மற்றவங்க எந்திரிக்கணும்.
இவர் சஜிதா செஞ்சாதான் மற்றவங்க சஜிதா செய்யணும், இவர் சலாம் கொடுத்தாதான் மற்றவங்க சலாம் கொடுக்கணும். இப்படி இமாமுக்கு என்ன முக்கியத்துவம் இருந்துச்சோ அது அனைத்தும் அந்த ஹலீஃபாவுக்கும் வந்துடும். அதே போன்று அல்லாஹ் தஆலா நம்மை அவனுடைய ஹலீஃபாவாக ஆக்கியிருக்கிறான். முழு படைப்பினங்களுக்கு மத்தியில மனித படைப்பு அல்லாஹ் தஆலா தலை சிறந்த தன்னுடைய வேலையை செய்வதற்காக என்றே ஒரு படைப்பாக அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கியிருக்கிறான். நம்மளை விட பரிசுத்தமான தன்மை உள்ள மலக்குமார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுக்மரூன். அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தாலாவுடைய ஏவல்களுக்கு அவர்கள் கிஞ்சிற்றும் மாறு செய்ய மாட்டார்கள். அப்படியே அல்லாஹ் சொன்னதை ஒண்ணு கூட மாறாம முழுமையாக நிறைவேற்றக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மலக்குமார்களை கூட அல்லாஹ் தாலா தன்னுடைய ஹலீஃபாவாக ஆக்கவில்லை. மாறாக மனிதர்களை தான் தன்னுடைய ஹலீஃபாவாக ஆக்கியிருக்கிறான். காரணம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய சட்டத்தை உலகத்திலே நிலைநாட்டுவது என்ற அந்த பொறுப்பு தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த வேலையை எப்படி ஒரு இமாமு தன்னுடைய இடத்துல ஒரு ஹலீஃபாவை நியமிச்சுட்டு போறாருன்னா அவருக்கு என்ன பொறுப்பு? அந்த தொழுகையை பூர்த்தியாக்குவது. அது மாதிரி அல்லாஹ் தாலா நம்மளை இந்த உலகத்துல ஹலீஃபாவாக எந்த வேலையை கொடுத்து அனுப்பியிருக்கிறான், எந்த பொறுப்பை கொடுத்து அனுப்பியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, உயர்தரமான இந்த தீனுல் இஸ்லாமை கொடுத்து இதை முழு சமுதாயத்துல கொண்டு போய் சேர்ப்பதை தான் அல்லாஹ் நமக்கு பொறுப்பாக ஆக்கிறான். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்றான், அப்ப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசன் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன். உங்களை வீண் விளையாட்டுக்காக படைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா? நீங்க திரும்பி நம்மளிடத்துல வராம அப்படியே மண்ணோட மண்ணா போயிருவீங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? அப்படி ஒருபோதும் கிடையாது. நீங்க படைக்கப்பட்டது ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம மரணத்திற்கு பின்னாடி அந்த நோக்கத்தை எந்த அளவுக்கு பூர்த்தி செய்தீர்கள் என்பதாக நம்மிடத்துல திரும்ப வந்து பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. சரியான முறையில் அந்த நோக்கத்தை பூர்த்தி செஞ்சிருந்தா அப்ப அதற்கு பிரதிபலனையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்வதிலே நாம் குறை செய்திருந்தால் அதற்கு அல்லாஹ் தண்டனையும் கொடுப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மற்ற சமுதாயங்களை விட முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்துல நம்மளை பிறக்க வச்சு நமக்கு அதிகப்படியான சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். இருக்கிறதுலே உலகத்துல வந்தது கடைசியா நம்ம தான். கியாமத்துடைய நெருக்கம் நம்மளுக்கு அடுத்து கியாமத்து தான். ஆனா சொர்க்கத்துக்கு போறது நம்ம சொர்க்கத்துக்கு போகாத வரைக்கும் மற்ற சமுதாயத்திற்கு உள்ள நுழைய அனுமதி கிடையாது. இப்படி ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிற மாதிரி நம்முடைய பொறுப்புகளும் ஏராளமாக இருக்கு. நம்ம அந்த பொறுப்புகளை விளங்காம நம்முடைய உலக அலுவல்கள் மட்டும்தான் என்னுடைய வேலை என்பதாக நினைத்து கொண்டிருப்பது, இது நம்மை நாமளே ஏமாற்றத்துல போட்டுக் கொள்றதாக இருக்கு. நம்ம என்ன செய்யணும்? நம்மள்ட்ட அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான் அப்படிங்கிற விஷயங்களை விளங்கணும், படிக்கணும், தேடணும். குர்ஆன்ல அல்லாஹ் எவ்வளவு விஷயங்களை சொல்றான். தர்ஜுமாக்கள் ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்குது. பள்ளியில தாலீம்கள் நடக்குது, விளக்கங்கள் அவ்வப்போது கொடுக்கப்படுது. அதை மனசுல வாங்கி அதற்குரிய அடுத்தடுத்த நடவடிக்கைகளை நம்ம எடுக்கணும். ஆனா நம்முடைய நிலைமை என்ன ஆயிருது அப்படின்னு சொன்னா, உலக அலுவல்கள்ல ஈடுபட்டு நமக்குரிய பொறுப்புகளை நம்ம மறந்துடுறோம். இது மிகப்பெரிய அழிவுல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இஸ்லாத்தின்படி நம்ம ஒழுங்காக நம்ம நடந்தோம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக நம்ம பின்பற்றி நடந்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பரிபூர்ணமாக நம்ம எடுத்து நடந்தோம், அதை சரியான முறையில நிறைவேற்றணும், எத்தி வச்சோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறான். லா யஸ்தக்லிஃபன்னகும் ஃபில் அர்த் கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிக்கும். அப்படி நடக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் அப்படி நடந்தால் அல்லாஹ் தஆலா அவர்களை இந்த பூமிக்கு பிரதிநிதியாக அதிகார வர்க்கங்களாக ஆக்குவான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றோம். அப்படி முஸ்லிம்கள் எப்போ நபியுடைய காலத்திலையும் சஹாபாக்களுடைய காலத்திலையும் முழுமையாக தீனை பின்பற்றி நடந்தாங்களோ அப்ப கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கஷ்டத்துல இருந்த சஹாபாக்களுக்கு உண்மையிலே அவர்களை ஆட்சியாளர்களா ஆக்கி காட்டணும். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு கஷ்டமான நிலைமை அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நபர்கிட்டையும் உடுத்துறதுக்கு சரியான ஆடை இருக்காது. சில பேருக்கு கீழாடை இருந்தா மேலாடை இருக்காது, மேலாடை இருந்தா கீழே உடுத்துறதுக்கு வேட்டி இருக்காது. இப்படி ஒரு பஞ்சமான நிலைமையில தான் சஹாபாக்கள் இருந்தாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹுடைய நிலைமைகளை நம்ம கேள்விப்படுறோம். பசி பட்டினியின் காரணமாக சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் கிடைக்காததுனால அப்படியே பலவீனமாயி மயக்கமுற்று கீழே விழுந்து கிடப்பாங்க. ஆனா பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, இவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு போல, அதான் தரையில பரண்டுகிட்டு இருக்கிறாரு என்பதாக சொல்லி அந்த நேரத்துல பைத்தியத்திற்கு மருத்துவம் வந்து பிடரியில மிதிக்கிறது தான். அதனால பிடரியில மிதிச்சுட்டு போவாங்க. ஆனா அதே அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுடைய தீன் படி உண்டான வாழ்க்கை, சுன்னத்து படி உண்டான அந்த வாழ்க்கையின் காரணமாக அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட விசாலத்தை கொடுத்தான், அவங்க மூக்க சுத்தம் செய்யக்கூடிய அந்த கர்ச்சிப்பு கூட ரொம்ப காஸ்ட்லியான துணியினால் ஆனதாக இருந்துச்சு. அப்ப அதை நினைச்சு அவங்க அழுதுகிட்டே அல்லாஹ்வுக்கு சுக்குர் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்லுவாங்க. ஒரு காலத்துல அபு ஹுரைரா எப்படி இருந்தான், இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கிறேன் என்பதாக அவங்க அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்த வண்ணமாக அதை எடுத்து சொல்லுவாங்க. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியாக அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு ஒரு விதமான ஆற்றலை, ஒரு ஆதிக்கத்தை, முழு உலகத்தின் மீதும் ஒரு கண்ட்ரோல் அல்லாஹ் கொடுத்திருந்தான். கிட்டத்தட்ட 1910 வரைக்கும் இந்த நிலைமை நீடித்துச்சு. முழு உலகத்திலையும் முஸ்லிம்களுக்கு என்ற ஒருங்கிணைப்பு இருந்துச்சு.
ஹிலாஃபத் அப்படின்னு சொல்லக்கூடிய உதுமானிய பேரரசு அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப முழு உலக முஸ்லிம்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த தலைமை இடத்திலிருந்து ஒரு தீர்வை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை அது இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நம்ம தமிழ்நாட்டுல வேலூர்ல ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு ஊர்வலத்துல மாற்று மத சகோதரர்கள் முஸ்லிம்களோட ஒரு சலசலப்புல ஈடுபட்டது. அதற்கு தீர்வு இங்கேருந்து கடிதம் போட்டாங்க. துருக்கியில தான் அந்த உதுமானிய பேரரசு கடைசியா இருந்துச்சு. இப்ப அங்க கடிதம் போட்டு அங்க உதுமானிய பேரரசுல இருந்து இந்தியாவுக்கு எச்சரிக்கை வந்துச்சு, உங்களுடைய பகுதியில எங்கள் ஆள்களுக்கு சிரமம் கொடுக்கப்படுறதாக செய்தி வருது, நீங்கள் அதை சரியான முறையில சரி பண்ணலாட்டி நாங்க நேரடியா ஈடுபடுவதாக ஒரு பிரச்சனை வரும் என்பதாக அங்கேருந்து கடிதம் வந்துச்சு. அந்த அளவுக்கு உலகளாவிய அளவுல முஸ்லிம்களுக்கு ஒரு ஆதிக்கத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்கள்ட்ட இருந்த அந்த ஈமானும் அவங்கள்ட்ட இருந்த அந்த நல்ல அமலும் தான். ஆனா நாள் போக போக நம்மளுடைய நிலைமை என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, சஹாபாக்கள் காலத்திலிருந்து கொஞ்சம் பின்னாடி வரும்போதே அந்த அமல்கள்ல குறைபாடுகள், உலக ஈடுபாடுகள் ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் தற்காலத்துல எந்த அளவுக்கு அதிகமாயிருச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு முஸ்லீம் அவர் எப்படி இருக்கணும், ஒரு முஸ்லீம் தான் யாரு, அவர்கிட்ட அவருடைய கடமைகள் என்ன, அவருடைய பொறுப்புகள் என்ன, அவர் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அவர் ஈடுபட வேண்டிய விஷயங்கள் என்ன, அவர் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது பற்றிய ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத நிலைமை இன்னைக்கு பொதுவாக காணப்படுது. அதனால இன்னைக்கு நம்ம பின்பற்றுறதையெல்லாம் யாரை பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மாற்றார்களுடைய கலாச்சாரங்களையும் சினிமாவில வரக்கூடிய நடிகர்களையும் பின்பற்றக்கூடிய ஒரு அவல நிலை. எந்த முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள ஒவ்வொருத்தவரும் இந்த உலகத்திலையும் கஷ்டப்படக்கூடாது, மறுமையிலே கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தன்னுடைய ஒவ்வொரு துளியையும் சிந்தினார்களோ, கண்ணீர் துளிகள், வேர்வை துளிகள், இரத்த துளிகளை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக சிந்திருக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே அவங்களை விட அவங்களுக்கு ஈக்குவலாவே யாரும் கிடையாது. முழு உலகத்திலையும் தலை சிறந்த நபர், இரண்டு உலகத்துடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க நம்மளுக்காக அவ்வளோ அர்ப்பணிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அசல்ல ஒரு முஸ்லிமுடைய வெற்றி அந்த நபியை பின்பற்றுவதில், அந்த நபியை நேசிப்பதுல, அவங்களுக்கு தன்னை அவங்க எந்த தீனை கொண்டு வந்தார்களோ அதற்காக தன்னை அர்ப்பணிப்பதுலதான் ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றியும் இருக்கு. ஆனா இன்னைக்கு அவல நிலை, சாதாரண ஒரு உலகத்துல பிரபல்யமாக இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு பின்னால ஒவ்வொருத்தரும் நான் இன்னாருடைய ரசிகர், நான் இன்னொருடைய கட்சியை சார்ந்தவர், நான் இந்த ஆட்சியாளரை தான் பின்பற்றுவேன், அவருக்கு தான் நான் ஒத்துழைப்பேன் என்பதாக இஸ்லாமிய கோட்பாடுகளை விட்டு விட்டு இஸ்லாத்துக்கு பாதகமாக நன்றி கெட்ட முறையில நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இந்த நிலைமையில நாம் இந்த நிலைமையில இருந்து கொண்டு நாம எப்படி இந்த உலகத்துல அல்லாஹ்விடத்தில் இருந்து உதவியை எதிர்பார்க்க முடியும்? மௌத்துக்கு பின்னாடி சொர்க்கத்தை நம்ம எப்படி ஆதரவு வைக்க முடியும்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் தீன் உலகத்துல நிலை பெறணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்தையும் அர்ப்பணிச்சாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா உடல் உறுப்புகளையும் அர்ப்பணித்தார்கள். யுத்தங்கள்ல உறுப்புகள் சேதப்படுத்தப்பட்டது, உயிர்கள் இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக, தீன நிலை முழு உலகத்துல உயிர்ப்பிப்பதற்காக, நிலைநிறுத்துவதற்காக உயிர்கள் அர்ப்பணிக்கப்பட்டுச்சு. எத்தனையோ குழந்தைகள் அனாதைகளாக ஆக்கப்பட்டார்கள், பெண்கள் விதவை பெண்களாக ஆக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாம சஹாபாக்கள் ஒரு படி மேல ஆசைகளையும் அர்ப்பணித்தார்கள். எந்த அளவுக்கு அர்ப்பணித்தார்கள்? ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க பார்ப்பதற்கு சாத் ரலியல்லாஹு அன்ஹு பார்ப்பதற்கு நல்லா இருக்க மாட்டாங்க, கருப்பா இருப்பாங்க, ரொம்ப செல்வ ரீதியாகவும் குறைந்த பொருளாதார வசதி உடைய ஒரு சஹாபி. ஆனா அவங்களுக்கு திருமணம் முடிக்க வேண்டிய உடல் தேவை இருக்குது. இஸ்லாத்துல ஹராமான முறையில தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு திருமணம் செஞ்சாகணும். திருமணம் செய்யறதா இருந்தால் மகர் கொடுப்பதற்கு அவருக்கு வசதி இருக்கணும். அது மட்டும் இல்லாம மாதம் மாதம் ஒவ்வொரு நாளுக்குரிய செலவினத்தை கொடுப்பதற்கு அவருக்கு வசதி இருக்கணும். ஆனா இந்த சஹாபிடத்துல உடல்ல தேவை இருக்குது, ஆனா பொருளாதார வசதி அவருக்கு ஒத்துழைக்கல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரும் யார்கிட்டயோ பெண் கேட்டு பார்க்கிறாரு, யாருமே இவருக்கு பெண் கொடுக்கறதுக்கு தயாராகல. அப்ப இவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிடுறாங்க. நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இத மாதிரி நான் எனக்கு திருமணம் முடிக்க வேண்டிய தேவை இருக்குது, ஆணுடைய உடல் தேவை, அது நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்குது, ஆனா அதற்கு உண்டான பொருளாதார வசதி என்னிடத்துல இல்லை என்பதாக சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே இருக்கிறதுலே சிறந்த அழகான பெண்ணுடைய தகப்பனிடத்துல போய் நீங்க பெண் கேளுங்க என்பதாக சொல்றாங்க. சொல்லி அனுப்புறாங்க. நீங்க சொல்லுங்க, நான் அனுப்பி வச்சேன் என்பதாக சொல்லுங்க. அப்ப அந்த சஹாபி நபியுடைய வார்த்தைக்கு முக்கிய, அதாவது தானோ அழகுல பலவீனமானவர், கம்மியான அழகுடையவர், அந்த பெண்ணு முழு ஊர்லயே முழு மதீனாவிலே அழகான பெண்ணு இருந்தாலும் நபி ஒரு வார்த்தை சொல்லிட்டாக என்பதற்காக அந்த சஹாபியை நாடி போறாங்க. போய் இந்த மாதிரி உங்களுடைய மகளை எனக்கு திருமணம் முடித்து தாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புனாங்க என்பதாக சொல்லும் போது அந்த தகப்பனார் பார்க்கிறாரு. இந்த சஹாபி பார்க்கிறதுக்கும் அழகா இல்ல, என் மகள் அழகான பெண்ணு, இந்த சஹாபிட்ட வச்சு காப்பாத்துறதுக்கு பொருளாதார வசதியும் இல்லை, நான் எப்படி என்னுடைய பிள்ளைய இந்த நபருக்கு கொடுக்க முடியும் என்பதாக யோசிச்சு அந்த சஹாபி என்ன சொல்றாரு, நான் என்னுடைய மகள் உங்களுக்கு திருமணம் முடித்து தர தயார் இல்லைன்னு சொல்றாரு. தயார் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சாத் ரலியல்லாஹு அன்ஹு மனசங்கடத்தோட அங்கேருந்து புறப்படுறாங்க. அப்போ அந்த பெண்ணு சொல்றாங்க, தகப்பனாரே, அந்த நபரை கல்யாணம் முடித்துக் கொள்ள நான் தயாரா இருக்கிறேன். ஏண்டா இவர் பெண் கேட்டு வரல, இவரை வந்து பெண் கேட்டு அனுப்புனது வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்காக நான் எவ்வளவு அழகா இருந்தாலும், இவர் எவ்வளவு அழகற்றவரா இருந்தாலும் பரவாயில்ல, நபி சொன்னதுக்காக நான் முடித்துக் கொள்கிறேன் என்பதாக அந்த பெண்மணி தயாரானாங்க. அடுத்தது சாது ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏண்டா சாதாரண பெண் கிடைக்கிறதே கஷ்டமா இருந்துச்சு, இப்ப சிறந்த பெண் கிடைச்சிருக்குது. அப்ப திருமணத்திற்குரிய பொருட்களை வாங்குறதுக்காக நபிட்ட சில தொகைகளை, உதவி தொகைகளை வாங்கிட்டு போறாங்க. போய் மார்க்கெட்டுக்கு திருமணத்துக்கு உண்டான அந்த சாமான்களை வாங்க போனா அப்போ மார்க்கத்துடைய தேவை குறுக்கிடுது. அல்லாஹ் தாலாவுடைய வழிமுறையே இப்படித்தான். அல்லாஹ் தீனுடைய தேவை முன்னாடி வரும்போது குறுக்க துனியாவை கொண்டு வருவான். அப்பதான் இல்லாத எல்லா விஷயமும் கைக்கூடி வர்ற மாதிரி இருக்கும். எல்லா பிரச்சனைகளும் அந்த நேரத்துல நம்ம இருந்தா சால்வ் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல அதை போட்டுட்டு அல்லாஹ்வுடைய பாதையில போகணுங்கிற மாதிரி தான் தீனுடைய தேவைகள் எல்லாமே வரும். அப்ப அந்த சஹாபி இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு பெண் கிடைக்காம தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லாம இவ்வளவு அற்புதமான பெண் கிடைச்சிருக்குது. ஆனா அதே நேரத்துல தீனுடைய தேவை, அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாதுக்காக வேண்டி போகணும். அப்ப சஹாபி பாக்குறாங்க, என்னுடைய தேவையை விட மார்க்கத்துடைய தேவை அது ரொம்ப பெரியது, அதை நான் கண்டிப்பா நிறைவேற்றியே ஆகணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தது நபிமார்களுக்கு தூது செய்தி கொண்டு வருவதற்காக, நபிக்கு தூது செய்தி கொண்டு வருவதற்கு தான். குர்ஆன் இறங்குனது அது நபியுடைய உம்மத்துக்கு வழிகாட்டுவதற்காக. இப்படி எத்தனை விஷயங்களை நம்ம தேடி பார்த்தாலும் எல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மையமாக வைத்துதான் எல்லா வஸ்துகளும் உலகத்துல அனுப்பப்பட்டிருக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தது எதுக்காக அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சமுதாயத்திற்கே ஒப்படைப்பதற்காக, அதை அமல் ரீதியாக செய்து காட்டுவதற்காக. அப்படியானால் இந்த மார்க்கம் எவ்வளவு பெரியது, இந்த மார்க்கம் எவ்வளவு முக்கியத்துவமானது, முழு மனித சமுதாயமும் இந்த மார்க்கத்தை முழு உலகத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக, அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துவதற்காகத்தான் இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது நாம படைக்கப்பட்டதுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய சட்டம் உலகத்திலே நிலைநாட்டப்படுவது, முழு உலகத்திலும் கொண்டு போய் சேர்க்கப்படுவது. ஒவ்வொரு நபரும், தனி நபரும் தன்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும். அதே போன்ற அந்த சட்டங்களை பிற மனிதர்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பது இது ஒவ்வொரு மனிதனுடைய படைப்பின் அடிப்படையாக இருக்கும்.
அதுதான் அசல், அதுதான் முக்கியம் என்பதற்காக அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ஆசைகளை எல்லாம் அர்ப்பணித்து விட்டு, தியாகம் செய்து விட்டு, அந்த திருமண சாமான்கள் வாங்குவதற்கு பதிலாக போருக்கு தேவையான சாமான்கள், ஈட்டி, கேடயம், கத்தி, வாள் போன்ற பொருட்களை வாங்கிட்டு அல்லாஹுடைய பாதையில கிளம்பிட்டாங்க. கிளம்புனா அந்த போர்ல அல்லாஹுடைய நாட்டம், அவர்கள் ஷஹீத் ஆயிட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா அவங்க முழு உடம்பு சல்லடை மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அவங்களுடைய உடம்ப ஜனாசாவை அடக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபூர்ல இறங்கி அடக்குறாங்க. இறங்கி அடக்கிட்டு தலையை தூக்கி பார்த்தவங்க டக்குன்னு தலையை குனிஞ்சிட்டாங்க. அப்போ சிரி புன்முறுவல் பூத்தாங்க. அதோட உள்ள கபூர்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சஹாபாக்கள் இந்த வித்தியாசமான செயல்பாடை பார்த்து கேள்வி கேட்டாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்பாங்க, யார சொல்றா எப்போதும் இல்லாத மாதிரி இப்ப செய்திகளை என்ன காரணம்னு கேட்பாங்க. நம்மளுக்கு எத்தனையோ மார்க்க ரீதியான சந்தேகங்கள் வர்றதும் கிடையாது, வந்தாலும் அதை போய் கேட்கறதும் கிடையாது. இப்ப அதை நம்ம கேட்டு தெரிகிற பழக்கத்தை நம்ம உண்டாக்கணும். அப்ப சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, வித்தியாசமா செஞ்சீங்களே ஏன் அப்படின்னு கேட்கும்போது இவருடைய அடக்கத்திற்காக மலக்குமார்கள் எந்த அளவுக்குண்டா சொர்க்கத்திலிருந்து ஹூருலீன்கள் உட்பட வெளிப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த நபர் இவர் என்னுடைய கணவர், என்னுடைய கணவர் ஒவ்வொரு ஹூருலீனும் போட்டி போட்டு கொண்டதுல அவர்களுடைய ஆடை விலகுச்சு, அதனாலதான் நான் பார்வையை தாழ்த்தி கொண்டேன் என்பதாக அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்க சொன்னாங்க. ஆக சஹாபாக்கள் இப்படி அவர்கள் தீனுடைய தேவைக்காக எந்த நோக்கத்திற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோமோ, ஹலீஃபா என்று அல்லாஹ்வுடைய ஹலீஃபா என்ற அடிப்படையிலே நமக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, நபியுடைய பிரதிநிதிகள் நாயிபுகள் என்று சொல்வாங்க, நபியுடைய பொறுப்பை நபிக்கு பின்னால் செய்யக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில நமக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொறுப்பை நிறைவேற்றணுங்கிற அடிப்படையில தன்னுடைய முழு சக்தியையும் பிரயோகித்தார்கள், முழு உயிரையும் அர்ப்பணித்தார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு இன்னை வரைக்கும் அந்த சஹாபியை பத்தி நம்ம உலகத்துல புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சஹாபி மட்டுமல்ல, எல்லா சஹாபாக்களும் இப்படித்தான். உலகத்திலேயே அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கண்ணியத்தை கியாமத்து நாள் வரைக்கும் நீடித்து கொடுக்கிறான். மௌத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்து இருக்குதுங்கிறத நம்மளால வாயால வர்ணிக்க முடியாது. அவ்வளவு பெரிய உயர்ந்த சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். இப்ப நாமளும் நம்மளுக்கும் அதேதான். எப்ப நம்ம அந்த சஹாபாக்களை பின்பற்றி நடப்போமோ நாம் அந்த வெற்றிக்கு தகுதியானவர்களாக ஆகுவோம், அல்லாஹ்வுடைய உதவிக்கு சொந்தக்காரர்களாக ஆகுவோம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.